Hello guys, welcome to my channel. இன்றைக்கு நம்ம வீடியோவில் சண்டே ஸ்பெஷல் தான் பார்க்க போகிறோம். யூஸ்வலாக நமக்கு பிரியாணி கிரேவிங்ஸ் இருக்கும். பட் நம்ம டயட் கான்ஷியஸாக இருக்கிறதுனால பிரியாணி சாப்பிட யோசிப்போம். அந்த மாதிரி டைம்லலாம் இந்த சம்பா ரவை வெஜிடபிள் பிரியாணியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மல் வெஜிடபிள் பிரியாணியை விட இந்த சம்பா ரவை வெஜிடபிள் பிரியாணி ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ஹெல்த்தியும் கூட. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஒரு கப் சம்பா ரவை எடுத்திருக்கேன். அதை லோ ஃப்ளேம்லேயே ஆயில் எதுவும் சேர்க்காம வறுத்து எடுத்துக்க போகிறேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு வறுத்தா போதும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரை வறுத்தா போதும். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் பட்டை, பிரியாணி இலை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு பல்லாரியை நீள நீளமாக கட் பண்ணி வதக்கிக்கிறேன். பல்லாரி நல்லா வதங்கினதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கிக்கிறேன். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதும் நாலு பச்சை மிளகாவை சென்டரில் கீறி சேர்த்து வதக்கிக்கிறேன். நல்லா பழுத்த தக்காளி ரெண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கியிருக்கணும். இந்த ஸ்டேஜில் வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் கேரட், காலிஃப்ளவர், பட்டாணி, பீன்ஸ் சேர்த்துருக்கேன். எல்லா வெஜிடபிள்ஸும் ஒவ்வொரு கைப்பிடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு வெஜிடபிள்ஸை குக் பண்ணிக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் வத்தப்பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். புதினா கொத்தமல்லி ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். ரெண்டும் சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் சம்பா ரவைக்கு நான் ரெண்டரை கப் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரெண்டரை கப் தண்ணி சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே கொதிக்க விடுங்க. பிரியாணிக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததும் வறுத்து வச்சுருந்த சம்பா ரவையை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரே இடத்துல போடாமல் சுற்றி சுற்றி போட்டுக்கிறேன். ரவையை சேர்த்துட்டு ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரவையை சேர்த்து கலந்து விட்ட பிறகு க்ளோஸ் பண்ணி விசில் போட்டுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே மூணு விசில் வச்சுக்கிறேன்.
இப்போ மூணு விசில் வந்தாச்சு. ப்ரெஷர் நல்லா போயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், சுட சுட ஹெல்த்தியான வெஜிடபிள் சம்பா ரவை பிரியாணி வீட்டிலையே ரெடி. பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. எங்கள் அம்மாவும் இப்போ தான் சம்பா ரவை பிரியாணி ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணாங்க. எப்படி வருமோன்னு பயந்துகிட்டே இருந்தோம். ஆனால் சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது. நார்மல் வெஜிடபிள் பிரியாணியை விட இந்த சம்பா ரவை பிரியாணி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. டயட்டில் இருக்கிறவங்க பிரியாணி சாப்பிடணும் போல் இருந்துச்சுன்னா இந்த சம்பா ரவை பிரியாணியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டுத்துக்கும் அவ்வளோ டிஃப்ரென்ஸ் ஒன்றும் இருக்காது. ஃபைனலாக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து சர்வ் பண்ணிட்டோம். பிரியாணிக்கு ஆல்டர்னேட்டாக இந்த மாதிரி சம்பா ரவை பிரியாணி சாப்பிட்ருக்கீங்கன்னா கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ரொம்ப ஈஸியாக குவிக்காக டுவெண்ட்டி மினிட்ஸில் பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சம்பா ரவை பிரியாணிக்கு தொட்டுக்கிட கர்ட் ஆனியன் வச்சுக்கலாம். அன்னைக்கு நாங்கள் கர்டு மட்டும் வச்சுக்கிட்டோம். ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. நார்மலாகவே எல்லார் வீட்லேயும் இந்த சம்பா ரவையை வச்சு உப்புமா தான் பண்ணி கொடுப்பாங்க. உப்புமா அப்படியே மிச்சம் இருக்கும். இந்த மெத்தடில் வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு பண்ணி கொடுத்து பாருங்கள். குக்கரே காலியாயிரும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.